உலகிலேயே நோய்களுக்கு மருந்துடன் ஆன்டிபயாடிக்ஸை அதிகம் உபயோகிக்கும் நாடு எது தெரியுமா? அதனால் ஏற்படும் தீமைகள் என்ன என்பது தெரியுமா? இந்த தொகுப்பில் அது பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம்.
இயற்கையிலேயே உடலில் ஏராளமான நுண்ணுயிரிகள் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளை இந்தியர்கள் சந்திக்க நேரிடும்.
உலகிலேயே அதிகமான ஆன்டிபயாட்டிக்ஸை பயன்படுத்தும் நாடு இந்தியா என்பது உண்மைதான். ஏனென்றால் இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி ஜனங்கள் உள்ளார்கள். எனவே அதிகமான ஜனத்தொகை இருப்பதால் அதிகமான மருந்துகள் தேவைப்படுகிறது.
அடிக்கடி ஆன்டிபயாட்டிக்ஸ் உபயோகிப்பதால் உடலில் உள்ள பாக்டீரியாக்கள் தங்களை மாற்றிக் கொள்கின்றன. இதனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒருவரின் உடலில் ஆன்டிபயாட்டிக்ஸ் வேலை செய்யாமல் போய்விடும். ஒரு பெரும் தொற்று நோயை இந்தியா சந்திக்க நேரிடும் பொழுது பலரது உடலில் இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் செயல்படாமல் போனால் விளைவுகள் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஆன்டிபயாட்டிக்ஸ் செயல்படாத நிலையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, சாதாரண அறுவை சிகிச்சை என எதையுமே செய்ய முடியாத நிலை ஏற்படும்.
ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணுறது வந்து இந்தியாவில் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோங்கிற மாதிரி ஒரு புள்ளியியல் ஆய்வெல்லாம் நமக்கு தெரிய வருது. இதனால் ஏற்படுற பின்விளைவுகள் என்னங்கிறத வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது வந்து பாக்டீரியாங்கிற நுண்ணுயிரை வந்து நம்ம வந்து அதை கொல்றதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு மருந்து. இது வந்து எல்லா காலகட்டத்திலையும் நிறைய ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்தகங்கள் எல்லாம் விநியோகிக்கப்படுது. மருத்துவர்களுமே நிறைய வாட்டி இந்த ஆன்டிபயோட்டிக் சில பல இண்டிகேஷன்ஸ் இல்லாத விஷயத்துக்கும் இது எழுதுகிறாங்க. இப்படி எழுதுறதுனால என்ன ஆகும்னா இந்த பாக்டீரியாஸ் வந்து நிறைய ரெசிஸ்டன்ஸ் வந்துடும் இந்த ஆன்டிபயோட்டிக்லாம்.
சூப்பர் பக்ஸ் என்ற வார்த்தையை யாராவது கேள்விப்பட்டது உண்டா? அளவுக்கு மீறிய ஆன்டிபயாட்டிக்ஸ் பயன்பாட்டின் ஒரு விளைவுதான் அது. இந்த கிருமிகள் எல்லா வகையான ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகளில் இருந்தும் தப்பித்து உயிர் வாழக்கூடியவை. இவை இன்று மருத்துவ உலகிற்கு பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரை நூற்றாண்டில் இந்தியா அதனை அளவுக்கு அதிகமாக உபயோகப்படுத்திவிட்டது. ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகளை எதிர்கொண்டு வாழும் ஆன்டி ரெசிஸ்டன்ட் பாக்டீரியாக்கள் மூலம் ஆண்டுதோறும் சுமார் எழுபதாயிரம் பேர் வரை இறக்கின்றனர் என்று தகவல்கள் கூறுகின்றன. இந்த அபாயகரமான சூழலில் ஆன்டிபயாட்டிக்ஸ் பயன்பாடு பற்றிய ஒரு வரையறையை உருவாக்க வேண்டும் என எய்ம்ஸ், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் உள்ளிட்ட அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. யாருக்கு எவ்வளவு ஆன்டிபயாட்டிக்ஸ் மருந்துகள் பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்பதில் தொடங்கி மீறும் பட்சத்தில் என்ன மாதிரியான தண்டனைகள் மருத்துவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது வரை கூறப்பட்ட ஒரு வரையறை உருவாக்கப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். நவீன மருத்துவம் இன்று மனித குலத்தை கொடிய நோயிலிருந்து காத்து இறப்புகளை பெருமளவில் குறைத்துள்ளது. ஆனால் அளவுக்கு மீறினால் எதுவுமே நஞ்சுதான். எனவே இந்தியா ஆன்டிபயாட்டிக்ஸ் பயன்பாடுகள் பற்றி உடனடி கவனம் எடுத்துக்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பெரும்பாலான நோய்களிலிருந்து இந்திய சமூகத்தை காத்துக்கொள்வது கைமீறி போன விஷயமாக மாறிவிடும் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
மருத்துவர்களுடைய மருந்து சீட்டு இல்லாமலே மருந்தகத்தில் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய விநியோகம் நடக்குது. இப்போ ஒருத்தர் போயிட்டு எனக்கு ஒரு காய்ச்சல் தலைவலி இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னே மருந்தகத்துலேருந்து இமீடியட்டாக அங்கே வேலை செய்கிற அந்த ஃபார்மசிஸ்ட்டோ யாரோ ஒருத்தர் அவங்களே வந்து ஆன்டிபயோட்டிக்கை ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. அதுவுமே வந்து ஒரு முழு கோர்ஸாக ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் ரெண்டு நாளைக்கு போட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு போட்டுக்கோங்க அப்படின்னு அளவு குறைவாக இருக்கிற ஆன்டிபயோட்டிக்கையும் அவங்க கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத இண்டிகேஷனுக்கெல்லாம் மருந்தகத்துலேருந்து மக்கள் ஆன்டிபயோட்டிக்கை வாங்கி உபயோகம் செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெசிஸ்டன்ஸ் கூடிடும்.